மத்திய அரசு 2020ஆம் ஆண்டு நாடு முழுமைக்குமான ஒரு புதிய கல்விக் கொள்கையை வெளியிட்டுச்சு. மத்திய அரசோட கல்விக் கொள்கை சனாதன கல்விக் கொள்கை அப்படின்னு தமிழகத்துல எதிர்ப்பு குரல்கள் எகிருச்சு. இந்த நிலையில 2021ஆம் ஆண்டு திமுக அரசு பதவி ஏற்றதும் தமிழ்நாட்டுக்குன்னு புதிய கல்விக் கொள்கை உருவாக்கப்படும் அப்படின்னு 2021-22 இடைக்கால பட்ஜெட்டின் அப்போ அறிவிப்பு வெளியாச்சு. தமிழகத்துக்கான புதிய கல்விக் கொள்கைக்கான வெளியீட்டு விழாவில் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நடப்பு கல்வியாண்டுல இருந்து +1 பொதுத் தேர்வு ரத்து அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. அதாவது இனி 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கு மட்டும்தான் பொது தேர்வு. திமுகவினரோட வழக்கமான ஃபேவரட் வாக்குறுதியான நீட் தேர்வு கூடாது அப்படிங்கிற அம்சமும் புதிய கல்விக் கொள்கையில இடம் பிடிச்சிருக்கு. யாரு எழுதி கொடுத்தாங்களோ தெரியாது, என்ஜாயும் செய்யலாம், படிச்சு சாதிச்சதுக்கு அப்புறமா எடுத்துக்காட்டாகவும் இருக்கலாம் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் பேசியிருக்காரு. இந்த நிகழ்ச்சியில பேசின துணை முதலமைச்சர் உதயநிதி, போகிற போக்குல அன்னைக்கு குலக்கல்விய பெரியார் எதிர்த்தாரு, இன்னைக்கு தேசிய கல்விக் கொள்கைய ஸ்டாலின் எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுதான் சர்ச்சைய சதிராட வச்சிருக்கு. ஆனா திமுகவை பொறுத்தவரை அவங்களுக்கு இதெல்லாம் புதுசு இல்ல. ஏற்கனவே கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டப்போ கம்முன்னு இருந்தவங்க தானே இவங்க.